Hi friends, welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது potato popcorn எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ இதுக்கு நான் வந்துட்டு 2 உருளைக்கிழங்கு எடுத்து தொலி சீவி வச்சுருக்கேன். இதில் நல்லா காய் சீவுறதில் நல்லா துருவி எடுத்துக்குவோம். ரெண்டையுமே நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு இதை நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்குவோம். நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா அலசிட்டு நல்லா பிழிஞ்சு தண்ணி இல்லாத அளவுக்கு இறுக்கமாக பிழிஞ்சு இன்னொரு பவுலில் எடுத்துக்குவோம். இது மாதிரி எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துக்குவோம். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு. இது கூட வந்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அது கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குங்க.
அம்மா.
அரை டேபிள் ஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துக்குவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கிளறி விடுவோம். இது மாதிரி நல்லா கையை விட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. மசாலா எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு இதை குட்டி குட்டி பாலாக உருட்டி எடுத்துக்குவோம். இது மாதிரி இப்போ எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துக்குவோம். உருட்டி எடுத்த பிறகு நம்ம வந்துட்டு எண்ணெயை ஹீட் பண்ணிவிட்டு ஆயிலை ஹீட் பண்ணி அதில் ஹீட் ஆனோடனே இந்த பால் எல்லாத்தையும் உருட்டி வச்சுருக்க பால் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம்.
செல்லு.
இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஈஸியான ஒரு ரெசிபி, ஸ்னாக்ஸ் ரெசிபி. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பொட்டேட்டோனாவே பிடிக்காத குழந்தைங்க இருக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் இதை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துங்க. எப்படி டேஸ்ட் இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது நல்லா கிரிப்ஸியாக இருக்கும். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை வந்துட்டு இன்னொரு பவுலில் எடுத்துக்குவோம். மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டு இதில் வந்துட்டு உங்களுக்கு காரம் அதிகம் தேவைன்னா மிளகாய் தூளோ பெப்பரோ சால்ட்டு சேர்த்து ஒரு கிளறி கிளறி விட்டுக்குங்க, மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நான் வெறும் மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது வந்துட்டு சாஸ் வச்சு குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கிரிப்ஸியாக இருக்குன்னு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட், ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்னாக்ஸ் ரெசிபி. என்னுடைய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.